கேரள மாநிலத்தில் பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் திருவனந்தபுரம் ஆற்றுகால் பகவதி அம்மன் கோவிலில் பல லட்சம் பெண்கள் கலந்து கொண்டு பொங்கலிடும் நிகழ்ச்சி தொடங்கியுள்ளது. இதில் லட்சக்கணக்கான பெண்கள் பங்கேற்று பொங்கல் வைத்து வருகின்றனர். இதுகுறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். ரமேஷ்குமார், ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் நடைபெறும் பொங்கலிடும் நிகழ்ச்சி பற்றி விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சர்மிளா. கேரள மாநிலத்தில் புகழ்பெற்ற பழமை வாய்ந்த பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் ஆற்றுகால் பகவதி அம்மன் கோயிலில் பிரசித்தி பெற்ற பொங்கல் விழா என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். அந்த வகையில் இந்த வருடத்துக்கான பொங்கல் விழா கடந்த பனிரெண்டாம் தேதி துவங்கி நாளை நிறைவடைகிறது. இந்த இந்த நிலையில்தான் தற்பொழுது இன்று பிரசித்தி பெற்ற அந்த பொங்கல் விழா தற்பொழுது துவங்கியுள்ளது. முன்னதாக கோவில் தந்திரி பரமேஸ்வரன் கோயிலிலிருந்து சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு கோயிலின் முன்பாக அந்த முதலில் அந்த பொங்கல் பானையில் தீயை பற்ற வைத்தார். அதனைத் தொடர்ந்து திருவனந்தபுரம் பகுதி சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்கள் வந்து சுற்றுவட்டாரம், நகர பகுதி, கிராம பகுதி உள்ளிட்ட பல கிலோமீட்டர் தொலைவில் பெண்கள் தற்பொழுது பொங்கலிட்டு வருகின்றனர். தற்பொழுது திருவனந்தபுரம் பகுதி முழுவதும் ஒரு துறை மண்டலமாக காட்சியளிக்கிறது. தொடர்ந்து தமிழகத்திலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வருகை தந்துள்ளனர். ஆற்றுகால் பகவதி அம்மன் கோவில் கேரளாவில் இருந்தாலும் பெரும்பாலும் தமிழக பக்தர்களை இங்கு அதிகம் வருகை தருகின்றனர். அதற்கு என்ன காரணம் என்றால், மதுரையை எரித்துவிட்டு கண்ணகி கேரள மாநிலம் கொடுங்கல்லூர் செல்லும் போது ஆற்றுகாலில் தேவியாக உருவெடுத்து தற்பொழுது இங்கு வழிபாடு செய்து வருகின்றனர். தமிழக காப்பியங்களின் தலைவியான கண்ணகியை தற்பொழுது இங்கு தேவியாக பாவித்து இங்கு வழிபாட்டு நடத்தியதால் தென் தமிழகத்திலிருந்தும் ஏராளமான பெண்கள் தற்பொழுது இங்கு இந்த வழிபாடு கலந்துள்ளனர். ஒவ்வொரு வருடமும் இங்கு அளவுக்கு அதிகமாகவே பெண்கள் பொங்கலிட்டு வருகின்றனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் கட்டமாக பதினேழு லட்சம் பெண்கள் பொங்கலிட்டும், அதே போன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் இருபத்தஞ்சு லட்சம் பெண்கள் பொங்கலிட்டும் இந்த பொங்கல் விழாவை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் இந்த வருடம் அந்த சின்ன சாதனை முறியடிக்க நாற்பது லட்சம் பெண்கள் பொங்கலிடுவார்கள் என அந்த கோவில் நிர்வாகம் தற்பொழுது எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்க தற்பொழுது கேரளாவின் தென் மண்டல ஏடிஜிபியான மனோஜ் ஆபிரகாம் தலைமையில் இங்கு மூவாயிரத்தி எழுநூறு போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து ஆயிரத்தி இருநூறு பெண் போலீசார், நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் கமாண்டர்கள் உள்ள உள்ளிட்டோர் தற்பொழுது இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இங்கு வரும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதி செய்ய மாநகராட்சி ஊழியர்களும் ஏராளமானோர் தற்பொழுது இந்த பகுதியில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதே போன்று கேரள மாநிலத்தில் எம்பி சசி தரூர், அதே போன்று அமைச்சர் சிவகுமார் உள்ளிட்ட பிரபலங்களும் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியில் கலந்துள்ளனர். ஏராளமான நடிகர்களும் கலந்து கொண்டு தற்பொழுது இந்த பொங்கல் வழிபாட்டில் கலந்துள்ளனர். சர்மிளா.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி ரமேஷ்குமார்.